மனிதர்களின் உணர்வுகளுக்கு எப்படி எதிர்வினை புரிவது? உங்களை ஒரு மனித காந்தமாக நினைத்து பாருங்கள். நீங்கள் பேசுவதையும் நினைப்பதையும் உணர்வதையும் தொடர்ந்து ஈர்க்கிறீர்கள். நாம் ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அப்லோட் பண்ண உடனே அந்த வீடியோ வியூஸ் அதிகம் போகணும்னு நம்ம ஆள் மனசில் ஸ்ட்ராங்காக நம்பும்போது அது கண்டிப்பாக போகும். ஆனால் சில வீடியோக்கள் போட்ட உடனே வியூஸ் போகும், சில வீடியோக்கள் டைம் எடுக்கும். அந்த டைமில் தான் உங்களுடைய ஆள் மனசு அந்த விழிப்புணர்வுலேருந்து திசை மாறுது. நேரம் விஷயங்களை வெளிப்படுத்துவதில்லை, அது விழிப்புணர்வு நடக்கிறது. உண்மையான கேள்வி என்னவென்றால், அதை நீங்கள் எவ்வளவு நம்புறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. எப்போது இது நடக்கும் அப்படிங்கிறதுல இல்லை. நீங்கள் விழிப்புணர்வில் ஸ்ட்ராங்காக நம்பணும், அது நடக்கும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக பொறுமையாக இருந்து தான் வெயிட் பண்ணி தான் அதை நீங்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத நம்ப முடியும்.